என்னை கருவில் செலுத்தினாய், உடலை சார வைத்தாய். வாங்க வாங்க, சிவார்ப்பணம். குருவே போற்றி, குருவே போற்றி. அந்த உடலை கொண்டு போகங்களில் உடலை வைத்தாய், என்னை கருவில் புகச் செய்தாய்.
என் கோயிலில் இருக்காராமாங்க.
கோயில் இருக்கிறாங்க பாத்தியா? கருவில் புகச் செய்தாய், உடலை சார வைத்தாய்.
இல்லை சார்.
உடலை சார வைத்தாய், போகங்களில் உழல வைத்தாய். மயக்க உணர்வை தந்தாய். அடுத்த பத்தி எழுதுங்க. பக்குவம் வந்த பிறகு உன் திருவடியில் பித்து தந்தாய்.
பித்து தந்தாய்.
உன் திருவடியில் பித்து தந்தாய். 33வது மந்திரம் தானே எழுதுறீங்க.
ஆமாங்க.
உன் திருவடி, இது யாருக்குன்னு நடத்திட்டோம். உன் திருவடியில் பித்து தந்தாய்.
மரிப்பித்து நேற்று நடத்தியது.
ஆமா. பிறவியில் அழுந்தாத வண்ணம் முனைப்பு நீக்கினாய். திருவடியில் அடங்கச் செய்தாய். ஆணவமலம் என்ற நெருப்பை எரித்தாய். இது எவ்வாறு நிகழ்ந்தது? தில்லையில் ஆடிய உத்தமனே விளக்குவாயாக.
இந்த மந்திரத்தில் மறிப்பித்துன்னு ஒரு வார்த்தை இருக்கும். முனைப்பு விடுதல்னு அர்த்தம். மறிப்பித்து முனைப்பு நீக்கின்னு அர்த்தம். இந்த மந்திரத்தில் ஆணவ மலத்தை நெருப்புன்னு சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. நெருப்பை எரிக்க முடியாது, ஆனால் ஆணவமல நெருப்பை அருள் நெருப்பு எரிக்கிறது அப்படின்னு குறிக்க அப்படின்னு எழுதிவிடணும். ஆணவமல நெருப்பை அருள் நெருப்பு எரிக்கிறது. மந்திரத்தை படித்து பாருங்க. கருப்பித்து காயம் அதனோடும் ஓடி கருது மையல் நிரப்பித்து பித்தினின் பாதத்தை நோக்கும் நெடிய எண்ணெய் மறிப்பித்து பித்தனின் பாதத்தவரோடு மன்ன அத்தி எரிப்பித்து. அத்திங்கிறது தான் ஆணவமலம். எரித்தவாறன் தில்லையில் ஆடும் இறையவனே. மந்திரம் 34. அதாவது இந்த மந்திரத்தில் கருவில் உடம்பு, கரு, பிறவி, மயக்கம் அதையெல்லாம் நீக்கி எனக்கு இருந்த எந்த மலத்தை நீக்கினாய்?
ஆணவமலம்.
முனைப்பு நீக்கி எனக்கு ஆணவ மலத்தை நீக்கினாய்ங்கிறத சொல்கிறார். அடுத்த மந்திரம் 34வது மந்திரத்திற்கான பொருள். பிரம்மன் தன்னுடைய செருக்கினால் தன் தலையை இழந்தான். உன் திருவடி மாலும் அறியாத திருவடி. உன் பாதம் என்னில் கலந்தும் நான் விடயங்களில் சென்றேன். நான் அற்ப உள்ளம் உடையவன். விடய வழி சென்ற நான் இன்று உன் வழி வந்தது எப்படி? தில்லையில் ஆடும் இறையவனே.
இந்த மந்திரத்தில் கலையுற்றுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதற்கு விடயம் விட்டு விடயம் நோக்கி செல்லுதல். இந்த மந்திரத்தில் அலையுற்ற மால்னு ஒரு வரி இருக்குது. அதுக்கு பாற்கடல்ல தூங்குறாருன்னு பொருள் எடுக்கலாம், வருத்தம் அடைந்த மால்னு பொருள் எடுக்கலாம். மந்திர பொருள் என்ன சொல்லுது? தன்னுடைய செருக்குனால பிரம்மன் தலையை இழந்தார். செருக்குன்னு எழுதியிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
செருக்குனால பிரம்மன் தலையை இழக்கிறாரு. பாற்கடல்ல படுத்திருக்கிற பிரம்மானும் திருமாலும் அறிய முடியாத திருவடியாக இறைவன் திருவடி இருக்குது. அந்த திருவடியில இந்த உயிர் கலந்தாலும் பல விடயங்கள்ல அது போகுது. அந்த விடயங்களில் கலைதல் உற்றுன்னா ஒரு விடயத்திலிருந்து இன்னொரு விடயத்துக்கு போகுது. விடயத்தை விடுறதா இல்லை, போகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்ப உள்ளம் உடையதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நான் திளைக்கும்படியாக, அருளில் திளைக்கும்படியாக நீங்கள் எப்படி செய்தீங்க, அது எவ்வாறு நிகழ்ந்ததுன்னு கேட்கிறார். எத்தனாவது மந்திரத்தில்?
34.
34வது மந்திரத்தில் கேட்கிறார். வாங்க, கோயிலில் பூஜை நடக்க, அதுக்கு பொருள் சொல்லியிருக்கோம், எழுதிடுங்க. அதுக்கு பொருள் சொல்லிட்டோம், திரும்ப ஒரு தடவை தொகுத்து சொல்கிறோம், எழுதுங்க.
ஆ சரிங்க.
34. பிரம்மன் தன் செருக்கால் தலையை இழந்தான். இறைவன் திருவடி மாலும் காண முடியாத திருவடி. நான் திருவடியில் கலந்தும் விடயம் விட்டு விடயம் நோக்கி சென்றேன். இன்று அருளில் திளைக்கிறேன். இது எவ்வாறு நிகழ்ந்தது? தில்லையில் ஆடிய இறைவனை. இதான் மந்திரம். விடயங்களில் திளைக்கிற உயிர் வந்து விடயம் விட்டு விடயம் தாவி கொண்டே இருக்குமே தவிர எதை விடாது, விடயங்களை விடாது.
விடயங்களை விடுவது.
அதாவது பெற்றதனில் விருப்பத்தை அதிகரிக்கும்னு தான் சிவபிரகாசம் சொல்லுது. அதாவது உயிர் பற்று விடாதவரை எதை அடைகிறதோ அதில் பற்று அதிகமாகும்.
2-3 வீடு கட்டி வாடகை விட்டு அதில் வருமானம் பார்த்துட்டோம்னா போதும்னு அந்த உயிர் நினைக்காது. என்ன செய்யும்? இன்னும் ஒரு 10 வீடை கட்டி வாடகைக்கு விடுவோம். பெற்றதனில் ஆசைதனை பெருக்கு வைக்கும் அப்படிதான் சொல்கிறாங்க சாஸ்திரத்தில். ஒரு விடயத்தில் அதுக்கு போதும்னு தோணுச்சுன்னா இன்னொரு விடயத்தில் போய் விடும், அவ்வளோதான். ஒரு தீய பழக்கம் இருக்கும், இன்னொரு தீய பழக்கத்துக்கு அடிமையாகும். எதை விடாது, அதைத்தான் அழகான வார்த்தையில் சொல்கிறார், விடயம் விட்டு விடயம் செல்லுதல்.
தீய பழக்கத்தை விடாது.
முதல்ல சாப்பாட்டுக்கு அடிமையாக இருந்தாங்கன்னா இப்போ வேறு ஏதாவது ஒன்றுக்கு அடிமையாக இருப்பான். பாட்டுக்கு அடிமையாக இருப்பான், இல்லைன்னா தூக்கத்துக்கு அடிமையாக இருப்பான். அப்படி ஏதோ ஒன்றுக்கு அடிமையாயிரும். தலையிட்ட நான்முகன் தன்பால் கடலில் தயங்கு மிக்க அலையுற்ற மாலும் அறியா திருப்பதம் ஆகமுற்று அங்கு கலையுற்ற நெஞ்சன பாதத்துளாட கருதி இந்நாள் லைத்தது. அதாவது அந்த லைத்ததுங்கிறது, லைத்தது என்பது எதுகைக்காக லைத்ததுன்னு லை வந்துட்டு லே தான் வரணும், லை வரக்கூடாது. லைத்தது எவ்வாறென்கொள் தில்லையிலாடும் இறைவனே. அடுத்த மந்திரம் 35. பொருள்: உன் திருவடி என் அறிவில் இருக்கிற ஆணவ மலத்தோடு, உன் திருவடி என் அறிவில் இருக்கிற ஆணவ மலத்தோடு சார்பு இல்லாமல் என் உயிருடன் கலந்திருக்கிறது, அல்லது என் ஆன்மாவுடன் கலந்திருக்கிறது. நான் பக்குவப்பட்ட போது அருள் ஓங்கியது. அனாதியாகவே உயிரில் இருக்கிற ஆணவமலத்தினுடைய தாக்கம் போனது. பிறவிங்கிற கடலை உன் திருவடிங்கிற தெப்பத்தால் நீந்திய அடியார்களோடு சேர்ந்து,
திருவே என்ற கடலில்.
பிறவி என்ற கடலை உன் அருள் என்ற தெப்பத்தால் கடந்து அடியார்களோடு சேர்ந்து உன் அருளாணையின்படி நிற்க வைத்தாய். நீயே எனக்கு போகமானாய். இது எவ்வாறு நிகழ்ந்தது தில்லையில் ஆடிய உத்தமனே? குறிப்புரை அதில் இல்லை. மந்திர பொருளை ஒரு தடவை புரியுதான் பாருங்க. உன் திருவடி என் அறிவில் இருந்த தீய ஆணவமலம். இறைவனிடத்துல எது கலக்காது?
ஆணவம்.
ஆணவமலம் யாரோடு கலக்காது?
இறைவன்.
இறைவனோட கலக்காது. அதாவது உயிர், ஆணவமலம், இறைவன்லாம் ஒரே இடத்துல இருந்தாலும் உயிரை தாக்கும், யாரை தாக்காது?
இறைவன்.
இறைவனிடத்தில் அது அடங்கி நிற்கும். எந்த மலம்?
ஆணவம்.
ஆணவமலம் அடங்கி நிற்கும். அதுதான் இந்த இடத்துல பொருள். என்னோடு வலுவாக இருந்தது, ஆனால் இறைவனிடத்துல வலுவாக இல்லை. இது அனாதி நிலை அல்லது முதல் நிலை. நான் பக்குவப்பட்ட பிறகு ஆணவமலம் என்னை தாக்குறதையும் என்ன செய்து கொண்டது? நிறுத்தி கொண்டதுங்கிறார். அழகான செய்தி. முதல்ல ஒன்றை தாக்காமல் இருந்துச்சு, உனக்கு ஆணவமலத்தினுடைய பாதிப்பு இல்லை.
பக்குவம்.
பக்குவம் வந்த பிறகு என்னை பாதிக்கிறதையும் ஆணவமலம் நிறுத்தி கொண்டதுன்னாரு. பிறகு நான் என்னுடைய பிறவிங்கிற கடலை பிறவி பெருங்கடல் நீந்துவாங்கிற திருக்குறள் தான். ஒரு திருச்சதகத்தில் ஒரு மந்திரம் சொல்லுவோம்ல, 27வது மந்திரம், தனியனேன் பெரும்பிறவி பவ்வத்தெவ்வ தடந்திரையால் எற்றுண்டு.
தனியனே
அந்த மந்திரம். உன் திருவடிங்கிற தெப்பத்தை, பிறவிங்கிற கடலை உன் அருளுங்கிற தெப்பத்தினால நீந்திய அடியார்களோடு நான் கலந்தேன், திருக்கூட்டத்தில் சேர்ந்ததை சொல்றார். உன் திருவருள் ஆணையின் வண்ணம் நான் இருக்க ஆரம்பித்தேன். இது எல்லாமே அந்த நூற்பா 10லேருந்து 12 வரைக்கும், 10, 11, 12 இந்த மந்திரம், இந்த 3 நூற்பாவும் ஒன்று சேரும். உன்னையே நான் போகமாக அனுபவிச்சேங்கிறார் பாருங்க, அதுதான் நூற்பா 11. உன்னையே நான் போகமாக அனுபவிச்சேங்கிறது நூற்பா 11. அதுக்கு முன்னால் இருக்கிறதெல்லாம் 10. பாய்ந்தது நிந்தன் அடியந்தன் ஆவியுள் பற்றலின்றி தோய்ந்தது தீய மலத்தொடும் தொல்லை துகளதர நீந்திய உள்ளத்தவருடைய நின்கள். நீந்திய உள்ளத்தவர், அதாவது அடியார்கள்லாம் அருளை துணை கொண்டு நீந்துறாங்க. நின் கழல் நிற்க உன்னை ஈந்தது எவ்வாறு சொல் தில்லையுளாடும் இறையவனே என்கிறது மந்திரம். ஒரு மந்திரத்துக்கு பொருள் எழுதுனா திருவாசகம் எழுதலாம்.
எத்தனாவது மந்திரம் முடிச்சாதான் நம்ம தேவாரம்லாம் பார்க்க முடியும்.
36.
இதுக்காக தேவாரம் திருமந்திரத்தெல்லாம் நிறுத்தி போட்டுட்டோம். 36வது மந்திரம். மூலமலமாகிய ஆணவமலம் ஆன்மாவை பற்றியது எப்படியோ அவ்வாறே ஆணவமலத்தில் உயிர் கலந்தது. ஆணவமலம் ஆட்டி வைத்தபடியே உயிர் கலங்கியது. அருள் அந்த ஆணவமலத்தை ஒடுக்கியது. ஒடுக்கியது எவ்வாறோ, அருள் ஆணவமலத்தை ஒடுக்கியது எவ்வாறோ, தவத்தால் அருளை சார்ந்து ஆணவமலம் ஒடுங்க பெற்ற அடியார்களோடும் நான் சேரும்படியாக. யார் அடியார்கள்?
ஆணவமலம் ஒடுங்கியவர்.
ஆமாம், நம்ம எல்லாரையுமே அடியார்கள்ங்கிறோம், எல்லாரையுமே திருக்கூட்டங்கிறோம், எல்லாரையும் அடியாருங்கிறோம். அது நம்முடைய பெருந்தன்மை தான். மாணிக்க வாசகரோட நம்ம தான் நல்லவங்க. அவர் ஆணவ மூலம் போனாதானே அடியாருங்கிறாரு. நம்ம எல்லாரையும் அடியாருங்கிறோம்ல. அதனால் மாணிக்க வாசகரோட நம்ம தான் நல்லவங்க. அந்த அடியார்களோடு நான் சேரும்படியாக என் மயக்கத்தை இடித்தாய், இடித்து தகர்த்தாய். அழகான வார்த்தை சார். இது எவ்வாறு? தில்லையில் ஆடும் இறைவனே. குறிப்புரை: உயிர்களை இயக்குபவர் இறைவன். அந்த இறைவன் தன்னுடைய மறைப்பு சக்தியினால ஆணவமல வழியே ஆன்மாக்களை இயக்குவான். இது ஒரு புதிய செய்தி, முக்கியமான செய்தி. ஆணவமல வழியே ஆன்மாக்களை இயக்குவான்.
இப்போ எழுதிட்டு இருக்கிற செய்தி ரொம்ப முக்கியம். அவ்வாறு செய்தால்தான்
ஆணவமல வழியாகவே
ஆணவமல வழியே ஆன்மாக்களை இயக்குவான் மறைப்பு சக்தியினால். அவ்வாறு செய்தால்தான் ஆணவமல தீமையும் அருளின் சிறப்பும் உயிருக்கு தெரியும். அவ்வாறு செய்தால்தான் ஆணவமல தீமையும் அருளின் சிறப்பும் உயிருக்கு விளங்கும்.
ஆணவமல தீமை
தீமை.
தீமையும் அருளின் சிறப்பு. அருளின் சிறப்பு உயிருக்கு விளங்கும்.
மந்திரத்தை படிங்க. மூலமலமாகிய உரை உரை ஆணவமலம் ஆன்மாவை பற்றியது எப்படியோ அதை பற்றியிருக்கிற மாதிரியே, அதாவது ஆன்மாவும் உயிரும் கலந்துருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆணவத்தோடு அத்விதம்னு தாயுமானவர் சொல்றார்ல, அந்த தொடர சொல்றார். ஆணவத்தோடு உயிர் அத்விதமாக இருக்குது. அந்த ஆணவமலம் ஆட்டி வைத்தது எப்படியோ அப்படியே அது உயிரை இயக்குகிறது. அதாவது ஆணவமலத்தினுடைய வழியே தான் மறைப்பு சக்தியும் போகுதுங்கிறார். மறைப்பு சக்தியும் ஆணவமலத்தை இயக்குது. நோய் வழிதானே டாக்டர் போக முடியும். டாக்டர் வழின்னு என்ன வழி இருக்குது? நோய் இருக்க வரைக்கும் எதிர் வழி தான், நோய் வழி தானே போக முடியும்.
நோய் வழி.
டாக்டர் தனக்குன்னு ஒரு வழியில் போக முடியாது. ஒரு மாத்திரையை கொடுத்தா கூட அந்த மாத்திரை எதோட சம்மந்தப்பட்டிருக்கணும்,
அந்த நோய்க்கு.
நோயோட சமம்
நோயோட நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கணும். அது அப்படிதான் அதற்கு பொருள். அந்த அந்த மலத்தையும் திருவருள் பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அழிக்கிறது. அது எப்படி நிகழ்ந்ததுன்னு கேட்குது. தவம் செய்தவர்கள் அருளை சார்ந்து தங்களுடைய மலத்தை ஒடுக்கிக் கொள்ளுகிறார்கள். வாங்க சிவார்ப்பணம், குருவே போற்றி. அந்த மலத்தை ஒடுக்கியவர்கள் கூட என்னை சேர வைத்தாய். திருக்கூட்டத்தில் சேரணும்னா மயக்கம் இருக்கக்கூடாது. அப்போ உண்மையான திருக்கூட்டத்துக்கு என்ன இருக்கக்கூடாது? ஆணவம் இருக்கக்கூடாது, மயக்கம் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம திருக்கூட்டம்னு சொல்லிட்டு இருக்கிற கூட்டம் வேறு, புரியுதா?
திருக்குறள்
நம்ம வந்து ஒரு 50 பேர் சேர்ந்துட்டோம்னா உடனே திருக்கூட்டங்கிறோம். ஆனால் பண்டார சாத்திரம் சொல்கிற திருக்கூட்டம் யாரை?
ஜீவன்
ஆணவமலம் ஒடுங்கியவர்களை தான் திருக்கூட்டம்னு சொல்லுது. தவம் செய்தவர்களை, ஆணவமலம் ஒடுங்கியவர்களை, பிறவியை கடந்தவர்களை, அது வந்துக்கிட்டே இருக்குதுல்ல. அதையெல்லாம் தொகுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது இதைத்தான் நாம் வந்து நம்ம ரொம்ப தூரம் போகணும் போகணுங்கிறோம். நாம் வந்து சைவத்தில் வந்து நம்ம குறிப்பிட்ட எல்லையை அடைஞ்சிட்டோம்னு ஒவ்வொரு உயிரும் நினைக்குது. சித்தாந்தம் படிக்கிறவங்களை பற்றி பிரச்சனை இல்லை. அந்த குறிப்பிட்ட இடத்துல போய் நின்றுடுறாங்க பாருங்க. கிரியால் நிற்கிறவங்க, சரியில் நிற்கிறவங்க தான் பிரச்சனை. யோகத்தில் நிற்கிறவங்க கூட பிரச்சனை கிடையாது, அவன் ஞானத்துக்கு வந்துடுவான். எதில் நிற்கிறவன் தான் பிரச்சனை.
சரி.
சரிங்க.
சரியை கிரியையில் போய் நின்றுக்கிட்டு அதில் எல்லாம் அடைஞ்சதாக பார்த்து கொண்டு மற்றக்கிட்ட அடைஞ்சதாக காட்டிக்கொண்டு அப்படி இருக்கிறவங்க தான் பிரச்சனை. அவங்களுக்கு எந்த உணர்வும் இல்லை. நமக்கு ஆணவ மலம் இருக்குது, நம்ம ஆணவத்தில் விடுபடலை, நம்ம பிறவி என்ன கிடக்கலை, நம்ம தவம் செய்யலை அப்படிங்கிற உணர்வு என்ன செய்ய மாட்டேங்குது, வரமாட்டேங்குது. தனக்கு இருக்கிற குறை அந்த உயிருக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. தன் குறையே அந்த உயிர் நிறையா எடுத்துக்கொள்ளும். அதான் உயிருக்கு குறை. நான் வேலை பார்த்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு வாட்ச்மேன் இருந்தார். மது பழக்கம் இல்லாத வேலைக்கு ஆள்லாம் எடுக்க முடியாது. நிறைய சம்பளம் அவர் என்ன கொடுத்தாலும் வாங்கிடுவார். அங்கே வந்து டெம்பரரி போஸ்ட்டில் ஒரு குறிப்பிட்ட சம்பளம் தான் கூட, அந்த சம்பளத்துக்கு இவனும் வரல. இவர் மது பழக்கனாலும் ஒன்றும் செய்ய முடியல. இவர் ஒரு தடவை ரொம்ப முடியாமல் படுத்துட்டார். ஏற்கனவே பாடத்தில் போட்டிருக்கேன். படுத்துட்டார் ஒரு தடவை. இப்போ நாங்கள்லாம் பணம் கலெக்ட் பண்ணி அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி, சரி இதை செலவழித்து எவ்வளோ ரூபானாலும் பரவாயில்ல, பாதுகாப்பாக வந்து சேரு, ஆனால் இனிமேல் என்ன செய்யக்கூடாது, மது அருந்தக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பி விட்டு உடுமலைப்பேட்டையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து கூப்பிட்டு வந்தாச்சு.
மதுக்கு
அவர் பேர் நடராஜ். நடராஜ் இனிமேல் அந்த பழக்கத்துக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிறாங்க எங்கள் ஆட்கள். சார் தெரியாத உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னாரு. என்னன்னு கேட்டாங்க. நான் உடம்புக்கு முடியாமல் படுத்ததுக்கும் நான் மது அருந்ததுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ட்டார் டாக்டர் அப்படிங்கிறார்.
டாக்டரே சொல்லிட்டு.
அதான் முதல் பாயிண்டாக பேசுகிறார். அதுக்கு பிறகு தான் அதிகமாக மது அந்த யார்கிட்ட போயிட்டு வந்துட்டு அதுதான் டாக்டர் எந்த சம்மந்தமும் இல்லைன்ட்டார்.
டாக்டர்கிட்ட போயிட்டாங்க.
இதுதான் பல உயிர்களுக்கு இருக்கிற பிரச்சனை. இது கண்ணுக்கு தெரியலைன்னா வாத்தியார் கொடுத்து வச்சவன் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா சண்டையை போட்டாலே வேண்டியதுதான், எல்லாரும் கெட்டவங்களா ஆகுவாங்க. இது கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா எல்லாரும் யாராக மாறுவாங்க? கெட்டவங்களா மாறுவாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு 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 எறும்பு ஒருத்தர் சட்டையில் ஏறினா கூட நீங்கள் கூப்பிட்டு உங்கள் சட்டையில் எறும்பு ஏறுதுன்னு சொல்கிறோமில்ல. ஒரு உயிருக்கு கூட பெரிய ஆபத்து இருக்குன்னு கண்ணுக்கு தெரிஞ்சு யாராவது சொல்லாமல் இருப்பாங்க. சொல்லாமல் இருந்தால் நம்ம மனுஷனா என்ன சொல்கிறீங்க? மந்திரத்தை படித்து பாருங்க. பிடித்தது எவ்வாறு அவ்வாறு மலமுளம் பின்னமர, நடித்தது எவ்வாறு அவ்வாறு நடுங்க நடிக்கும் அருள், தடித்தது எவ்வாறு தடிக்கும் தவறொடும் சாரமையில், இடித்தது எவ்வாறு சொல் தில்லையுளாடும் இறையவனே. நிறைய பண்டார சாஸ்திரத்தில் நிறைய செய்தி வருது என்று பண்டார இதை நிறைவு பண்ணுறோம். அடுத்த பகுதிக்கு போக போகிறோம். அதிசய மாலையில் மொத்தம் எத்தனை மந்திரம் வருதுன்னு பார்ப்போம். அதிசய மாலையில் மொத்தம் 76 மந்திரம். கடைசி வரைக்கும் இப்படியே தான் வருது.